இந்த பைத்தங்காயை தான் இன்றைக்கு நாங்கள் சமைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகாக அவிஞ்சித்து.
அவிஞ்சு வராரு. தண்ணி மாற்றிட்டு பார்த்தியா?
பார்த்தீங்களா மக்களே?
அவிஞ்சிட்டு.
ஓகே, வடி அவிஞ்சிட்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் மிது.
நான் சானு.
ஓகே, இன்றைக்கும் ஒரு சமையல் வீடியோவில் அவங்க எல்லாரையும் சந்திக்க போகிற மக்களே. எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கீங்களா?
எல்லாரும் நல்ல சுகம்.
<laughs> நாங்கள் நல்ல சுகம், நீங்கள் நல்ல சுகமாக இருப்பீங்கன்னு நினச்சி கொண்டு மக்களே, நாங்களும் இன்றைக்கு என்ன சமையல் பார்க்கணும்னு சொன்னால் பைத்தங்காய். என்ன சொன்னோம் நாங்கள் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பைத்தங்காய் வாங்கியிருந்தாங்க.
ஓ.
பைத்தங்காய் மட்டும் இல்லை, இன்னும் சில பொருட்கள் வாங்கியிருந்தாங்க. என்ன சொன்னோம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சமையல் பொருட்கள்லாம் மேலே முடிஞ்சு அதனால் வந்து பைத்தங்காய் வாங்க போனேன். இது வந்து சின்ன சின்ன பைத்தங்காய் ஏனே.
ம்.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் போஞ்சிக்காய் மாதிரி தான் இருக்கும் இது.
கொஞ்சம் இருக்கும்.
ஆனால் அது போஞ்சி இல்லை, பைத்தங்காய். இந்த பைத்தங்காயை தான் இன்றைக்கு நாங்கள் சமைக்க போகிறோம், சாப்பிட போகிறோம். என்ன செய்யணும், பைத்தங்காயில் வந்து மேலே நிறைய சமைக்கலாம்.
ம்.
சுண்டெல்லாம், பொரிக்கலாம், பொரிச்சு குழம்பு வைக்கலாம், பொரிக்காய் குழம்பு வைக்கலாம், வேறு வெள்ளைக்கறி வைக்கலாம்.
வெள்ளைக்கறி வைக்கலாம்.
இப்படி நிறைய ஐட்டங்கள் செய்யலாம் பைத்தங்காயில். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் பைத்தங்காய் வந்து பொரிக்காய் குழம்பு வைக்க போகிறோம்னு வேணும்.
ம்.
அதாவது பொரிச்சு குழம்பு வைக்கிற பிள்ளால இருந்து நாங்கள் இங்கே வந்து தேங்காய் எண்ணெயை பார்த்தா தேங்காய் எண்ணெய் முடிஞ்சு மக்களே. அதனால் வந்து பொரிக்காய் சமைக்க போகிறேனே.
ம்.
பொரிச்சு சமைச்சாலும் பொரிக்காய் சமைச்சாலும் எல்லாம் ஒன்று தானே. என்ன செய்யணும், என்ன வித்தியாசம் அதுக்கு?
ஆமாம். பசியாருனா சரியா?
ஓ, அதில்
பொரிச்சாக்குனாடா வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் வதங்கி டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும் எண்ணெயில் பார்த்தீங்கன்னா. பொரிக்காமலும் நாங்கள் வடிவாக சமைப்போம் வேணே, டேஸ்ட் ஆகும்.
டேஸ்ட் ஆகும்.
எல்லாம் நாங்கள் தானே, அதெல்லாம் பார்த்து கொள்ளலாம் மக்களே. இப்போ நம்ம வெளியாக்குவோம். இது பைத்தங்காய் வந்து சின்னதாக மக்களே இருக்கு.
அதாவது போஞ்சிக்காய் மாதிரி இருக்கேனே.
ஓ, போஞ்சி பைத்தங்காய்.
போஞ்சி பைத்தாங்க நல்லா பைத்தாங்கடா.
பாருங்க, தண்டை தான் வந்து எடுக்கணும் மக்களே. வடிவா என்ன சொன்னால் எடுத்து போட்டு உடச்சி சரியான வேணும்.
பார்க்கணும் புளி இருக்காண்டு முந்தியே பார்க்கணும். என்ன
எனக்கு உண்மையிலேயே பைத்தங்காயில் வந்து சுண்டல் இருப்பேன்டா சரியான மாதிரி.
பைத்தங்காய் சுண்டல் சுடுசோத்துக்கு
அதாவது சுடுசோறும் தேசி புளியும் விட்டு தெரியுமா, கொஞ்சம் மாசி ஓட்டு சும்மா அந்த மாதிரி இருக்கும்.
சுண்டுனா சரியா வெடியாக இருக்கும்.
அதாவது நாங்கள் முதல் வந்து வயல் வேலைக்கெல்லாம் போகிறோடா புரியுதா?
ம்.
அப்போ அந்த வேலையில் அந்த வீட்டுக்காரங்க என்ன எப்படி என்ன சுண்டை கொண்டு வருவாங்க, அதெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ மேசம் வேலைக்கு நான் முந்திரா போன இடத்துடா.
ம்
அப்போ என்ன ரெண்டா காலையில் பைத்தங்காய் சுண்டலும் சுடுதோறும் தருவாங்க.
ம்
அது சாப்பிட்றது வேலை தான் மதியத்துக்கு ஃபுல்லாக நிற்கும்.
ஓ, அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட இங்கால சைடில் தான் கூட அதெல்லாம் செய்வாங்க. ஏன்னா இப்போ டவுன் சைட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வேறு சாப்பாடு செய்வாங்க.
ம்.
இப்போ எங்கள் ஏரியாவில் நாங்கள் வேலைக்கு போகணும்னு சொன்னால் எப்படியான சாப்பாடாக தருவாங்க. இந்த குறிஞ்சாயில் சுண்டல் எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும்.
சனுக்கு என்ன பிடிக்கும் பைத்தங்காயில்?
நமக்கு பயத்தங்காய் குழம்பு வச்சாலும் பிடிக்கும், வெள்ளைக்கறி வச்சாலும் பிடிக்கும், சுண்டல் வச்சாலும் பிடிக்கும், எல்லாம் பிடிக்கும்.
நல்லா பிடிக்குண்ணே. ஆனால் என்னென்னு சொல்கிறேன், பைத்தங்காயெல்லாம் வந்து அரவியெல்லாம் சாப்பிடணும். அதனால் வந்து நாங்கள் இன்றைக்கி அரவியெல்லாம் சாப்பிடணும். என்ன வேணும்?
ம். சில பேர் நல்லா கூலாக நவிச்சு சமைப்பாங்கடா பயத்தங்காய், அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ அதான் சுண்டல் நினைக்கிறேன்.
இல்லை, இது வெள்ளைக்கறியாக்குள்ளேயும் கூலாக நவி விட்டு இருக்கும் பார்க்குற இல்லையா?
ஆ அதில் வந்து என்னென்னு சொன்னால் கொட்டை பைத்தது.
சொட்டை பயத்து நல்லா கூலாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்கு தெரியுமா அது?
கட்டிப்பாலில் சமைப்பாங்க.
பைத்தங்காயிலே மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் பைத்தறிக்கி, அந்த கொட்டை பைத்தறிக்கி, பூஸ்டர்ன்றிக்கி, நிறைய இடங்கள் இருக்கு. அதாவது இந்த தோட்டம் செய்கிறாங்க தான் தெரியும் மெயினாக. எங்கள் ஏரியாவில் கூட தோட்டம் செய்கிறேன்னு சொன்னால் கழுதாவளை சைடில்
அவ்வளோதான். இந்த வெத்திலைக்கு தேர்வான பூமி
ஓ பேர் வரணும் கழுதாவளை, அங்கால செட்டி வளையம், தேத்தாத்தி மாங்காடெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடிய அளவான தோட்டங்கள் இருக்கு. எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளாமை தான் செய்வாங்க கூட.
இதெல்லாமே.
ஓ அது என்ன பிரச்சனைன்னு சொன்னால் மக்களே, எங்கள் ஏரியாவில் தண்ணி வந்து எல்லா நாளும் பாரல. என்ன வேணும் இந்த இப்போ கிட்டத்தட்ட எங்கள் ஊர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதம்லாம் அங்கே தண்ணி இல்லையா அன்னைக்கு.
ம். குளத்தாண்டிய பகுதிகளில் வந்து பார்த்தா தண்ணி ஓரளவு இருக்கும்.
ம்
அதாவது நடுப்பகுதிகளில் தண்ணி வர்றது கொஞ்சம் கஷ்டம் தானே, அதெல்லாம் சிக்கல். மாறி டைமில் மட்டும்
உங்களோட ஏரியாவில் என்னமாய்?
அங்கால பக்கம் அந்த ஆட்டுக்காடு சைட் அங்கால 2 3 செய்வாங்க, 2
ஓ ஓ வெள்ளம் வச்சுவாங்க, இதை தண்ணி வத்துற அப்படி.
தண்ணி வத்துற அளவுக்கு இல்லை. இப்போ ஃபுல்லாக இப்போ லைன் தண்ணி தானே, வீட்டு வழியே ஃபுல்லாக லைன் தண்ணி வரும்.
ம் ஓ
அந்த பயிர் செய்கிறதுக்கு ஏற்ற தண்ணிகள் வந்து கிணத்துலேருந்து சில பேர் தான் செய்வாங்க.
செய்வாங்கண்ணே.
ஒரு சில வீட்டை வந்து பெரிய கிணறு அடிச்சாங்க தோட்டம், அதாவது அந்த சவுக்கல் ஏரியா சைட்லெல்லாம் பால் அதெல்லாம் தண்ணி அடிச்சு.
ம் ம் அது செய்கிறாங்கண்ணே. ஆனால் உண்மையிலே இந்த வீட்டில் இருக்கிற மக்கள் நீங்கள் வந்து உங்களோட பொழுதுபோக்காக வந்து உங்களோட டைமை வந்து பக்கத்து வீட்டு எதிர் வீட்டை காய்ச்சடிக்கிற வீட்டு போட்டு வீட்டு தோட்டம் செய்யுங்க. சும்மா நார்மலாக ஒரு 10 அடி பைத்தையும் அதே மாதிரி தக்காளி எல்லாம் கத்தரி எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து நம்ம ஏரியாவுக்கு செட் ஆகும்.
ம்.
அதெல்லாம் அதில்
உதாரணத்துக்கு நம்மளோட ரதியம்மா எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ
ரதியம்மா பாருங்க, அந்த இதில் வந்து எவ்வளவு பயிர் செஞ்சுக்காங்க,
எங்கள் ஏரியாவில் தண்ணியே இல்லை. ஆனால்
இருக்கிறத வச்சு பயன்படுறோம்.
பயன்பெறணும். ஆனால் நீங்களும் அப்படி செஞ்சு பார்க்கலாம் மக்களே. என்னென்னு சொல்கிறேன், அது நமக்கு நல்ல. இப்போ மரக்கறி நீங்கள் கடையில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரக்கறியெல்லாம் கட்டாயம் எண்ணெய் அடித்த மரக்கறிகள், எண்ணெய் அடித்து தான் அவங்க விளைய வைப்பாங்க.
ம்.
என்ன சொன்னால் ஒரு கெரியாக காய்க்கணும், கூட காய்க்கணுன்றபடியாக அந்த மரத்துக்கு எண்ணெய் அடிப்பாங்க. இப்போ நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்லாம் வீட்டில் வச்சு. நம்ம இப்போ நஞ்சை தான் சாப்பிட்றோம் மக்களே.
ம்.
நம்ம வந்து எந்த பொருளை எடுத்துக்கொண்டாலும் அது நஞ்சு தான். எதுவுமே இப்போ மருந்து கலக்காம வரல.
உதாரணத்துக்கு வாழைக்குலையை பார்த்தோம்டா, பச்சையாக அடிக்கிடிக்கும், நாளைக்கு பார்த்தா எல்லாம் பழத்திருக்கும்.
ஓ பழம் தெரியும், அது எல்லாத்துக்கும் மருந்து தான்டா.
எல்லாம் மருந்து.
கூட நம்மளை குடிக்கிற பாலுக்கு மருந்து தான் தெரியும். பண்ணைக்கு போடுற பால், அந்த பால் பழுதாகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மருந்து ஊற்றிடுவாங்க.
ம். பண்ணை போகிறது.
இந்த பைத்தங்காயில் வந்து சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கிறா.
அதில் தான் பார்த்து நம்ம சொந்த பார்க்கணும்.
இந்த செஞ்சு
ம்.
இடைக்கிட வந்து புழு கிடக்கு மக்களே. என்ன சரி, என்ன வேணும்?
உள்ளூர் காற்று.
ஆ ஓண்டாப்பா. இந்த சில்வரை பார்த்தீங்கன்னு சொன்னா முதல்ல நாங்கள் வந்து நெருப்பட்டிக்குள்ளே வச்சு அடைக்கிறோம் சரியா? ஆளை பிடிச்சி நெருப்படி கடைச்சிட்டா சரி, காதுக்கு வச்சு கலவண்டா சரி, டிடி சாப்பிட்டா சரி, கத்துண்டாப்பா. அந்த இதெல்லாமே ஒரு
வாசல்ல நிற்கிற அப்படி பொடியை பிடிச்சிருக்கிறாங்களா?
ஓ இதெல்லாம் நினைச்சு பார்த்து சந்தோஷம். முதல்ல நாங்கள் இந்த பொன்னி வண்டி தெரியுமா?
ம்.
பொன்னி வண்டு
ஒன்று வந்து
சின்ன அந்த பொன்னி வண்டி தெரியா? பளபளன்னு இருக்கு மேலுக்கு நாவ கலரில் முட்டை எல்லாம் விடுறது, கலர் கலர் முட்டைகளும் கூட வந்து அந்த பாக மரத்தில் இருக்கும்.
கலர். ம்.
அது வந்து பிடிக்க போனாங்கடா எங்கட தும்மணி குழந்தைங்க தானே, அதுக்கு பின்னுக்கு போனாங்க பிடிக்கிறதுக்கு.
ஆ. அங்கே கூட கத்தி தர்றது சில்லூர்னாவே நம்ம வந்து எங்களை பக்கம் கூடும்.
ஓ அதுல ஏண்டாப்பா ராணி ராஜான் இருக்கு ரெண்டு.
ஆ.
உண்மையிலேயே அந்த காலங்கள்லாம் இப்போ இல்லை. இப்போதைய பொடிய மாதிரிலாம் இங்கே ஃபோன்லேயே நல்ல வாழ்க்கை போகுது. நிறைய விளையாட்டெல்லாம் மறந்து போய்த்துடா. நிறைய விளையாட்டுகள் முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயில் டைம்னு சொன்னால் வார் விளையாடுவோம், தூத்தி விளையாடுவோம். இப்போல்லாம் அங்கேனே.
கொத்தளி விளையாடுற அது கட்டப்பந்து.
ஓ அதுதான் மனுஷனோட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே ஒரு ஒரு கட்டத்துக்கு முறம் லைஃப் மாறிக்கொண்டே போகும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உழைப்பு எல்லாரும் காசை நோக்கி ஓடிக்கொண்டிருக்காங்க. நம்மளை வீட்டில் நடந்த பிரச்சனையும் பார்க்க மாட்டாங்க, பக்கத்து வீட்டாக்கிற பிரச்சனை தெரியா ஒன்றும் தெரியா, எல்லாம் காசுக்குள்ளேயே அடங்கி துளம்.
ம்.
என்ன வேணும்?
ம். அதான் உண்மை. இப்போ நவீன காலம் தானே
ம் எல்லாரும் வந்து நிம்மதியை தொலைச்சிட்டாங்க.
என்ன சொல்றது, கழிவு தானே இப்போ இது யுகம்.
ஓ
அது வந்து பொறாமை வஞ்சம் எல்லாம் இருக்கு.
எல்லாம் இருக்கும், எல்லாம் இருக்கும். அதான் மக்களே, இப்போ நீங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இடத்துகளுக்கு வாங்க, அப்போ உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும், கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ காசு எவ்வளோ சொத்து என்ன சேர்த்தாலும் இப்படி ஒரு இடத்துக்கு வந்து போய் தங்கி நின்று பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் உங்களுக்கு சந்தோஷம் எப்படின்னு சொல்லி. இதான் வாழ்க்கை, என்ன வேணும்?
ம். வாழ்க்கை.
ஓகே மக்களே, அப்படியே பாருங்கள், நாங்கள் வெளியாக்குறோம். நான் சனவம் வந்து என்ன வேணும்?
ஓகே.
ஓகே ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் பைத்தங்காய் வட்டி ஆச்சு. என்ன வேணும்? பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நேரத்துக்கு அப்புறம் பைத்தங்காய் வட்டி எடுத்தோம்.
சண்டை பார்த்தாச்சு.
ஓ சரி, கந்தை பார்த்தாச்சு. இதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து கறி சமைக்க போகிறோம். என்ன வேணும்? பைத்தங்காய் வந்து பொரிக்காமல் குழம்பு வைக்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் மக்களே. இப்போ வாங்க பைத்தங்காய் அப்படியே கழுவோம்.
பைத்தங்காய் அப்படி தான் கழுவுற?
ஆமாம்,
ஆ கடுமையாக அலசி கழுவுறலையா?
நம்மளால சரி.
ஆ
நம்ம வெஸ்ட்டுக்கு கொஞ்சம் தண்ணி போட்டு கொஞ்சம் அவிய வைப்போம்.
ஆ
ஏன்னா பயத்தங்க அவிய கொஞ்சம் லேட் ஆகும்.
ஓ அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். ஓ
அவிஞ்சதுக்கு பிறகு கொஞ்சம் பாலை ஊற்றி அப்புறம் செய்வேன். ஏன்னா
ஓ அப்படின்னு சொன்னால் மக்கள் இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்து நம்மளோட ஓ சமைக்கிற சட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பைத்தங்காய் போட போகிறோம்.
தண்ணியும் உப்பும் போட்டு கொஞ்சம் அவிய வைப்போம். குழம்பு தானே.
ஓ குழம்பு தான்.
இப்போ இதில் வந்து நம்ம உப்பும்
மஞ்சள் போட தேவையில்லைண்ணே, வெள்ளை கறி தான் மஞ்சள் போடுறது.
இல்லை, நம்ம குழம்பு தானே
குழம்பு அன்றைக்கி வேறு மஞ்சள் தேவையில்லை.
உப்பு மட்டும் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அவிய வைப்போம். ஏன்னா தண்ணி வற்றிடும் டக்குன்னு.
ஐயோ சரி. ஓ
வற்றினதுக்கு அப்புறம் நம்மளோட ரெண்டாம் பாலையும் ஊற்றி கொச்சி வாத்திரையும் போட்டு கொதிக்க வச்சுட்டு
என்னடா அவிக்காம வந்து போட்டு சொன்னால் பைத்தங்காய் சறுக்கணிச்சிடும்.
டக்குன்னு இது கொஞ்சம் அவிக்க வேண்டாம், டக்குன்னு சரியாகிடலாம்.
ம் பச்சை மாதிரி காட்டும். ஓகே அப்படியே கொஞ்சம் தண்ணி விடுவோம். வேணும்.
தண்ணி கொஞ்சம் அவியறதுக்கு ஏற்ற மாதிரி விடுங்க, கூட விட தேவையில்லை.
ஆ அதோட தண்ணி வேணும்.
ஏன்னா பால் கூட தானே வேணும். காணும் டக்குன்னு வற்றிருந்தேன் தண்ணி.
காணும் வேணும். ஓகே
கொஞ்சம் உப்பும் போட்டுருவோம்.
இப்போல்லாம் முடியுதுடாப்பா.
ஓகே, இப்போ வந்து தேவையான அளவு உப்பு.
காணும் வேணும்.
ஓகே, காணும் பார்த்து போடுவோம் நம்ம பால் ஊற்றக்குள்ள. ஏன்னா இது வத்திருந்தாங்க.
ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே நாங்கள் உப்பு எல்லாம் போட்டு அவிய வைக்க போகிறேனே. அவிய வச்சு போட்டு நாங்கள் இப்போ மற்ற மற்ற வேலையை பார்த்து சொன்னால் சரி. ஓகே வாங்க அடுப்பில் வைக்கலாம்.
ஓகே,
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே நம்ம பைத்தங்காய் அவிய போடுதோம். இப்போ வாங்க வெங்காயத்தை வெட்டுவோம்.
இதெல்லாம் கட் பண்ணி எடுக்கணுமே.
ம் உங்களை வெட்டுவோம். வேணும் தோல் கலர் இல்லை. ஆ
பொறுமையாக தான் கலட்டணும். எந்த எல்லாம் தோல் தானே.
இந்த வெங்காயம் மேல் தோல் மட்டும் தான் காயுதானே?
காயிற தோலை மட்டும் தாங்க கலட்டுறேன்.
ஓ அதான் செய்வாங்க சொல்கிறாப்பா. ஓகே ரெண்டு உடனே வேணும்.
ரெண்டு ஓடுங்க.
ஆ
ஓ ரெண்டு ஓடு.
ரெண்டு வெங்காயம் எடுப்போம் மக்களே. வெங்காயம் எல்லாம் 1 கிலோ வாங்கினது. என்ன வேணும்?
ம்
ஒரு 5-6 நாளைக்கு, 5-6 நாளைக்கு காணுங்க, கூட காணும் நமக்கு.
நம்ம சென்டர் தானே போடுறது நாங்கள் கூட கடையில்
ஸோ எங்களுக்கெல்லாம் வெங்காயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிழமைக்கு மேலே காணும் இது.
கல்லு மெல்லிசு என்ன மேல் தோல் அந்த வெங்காய இலையெல்லாம் இதுக்கு விடா என்னடா என்னத்துக்கு எடுக்கிறடா இந்த கொச்சிக்காய் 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 தூள் அரைக்கிறதுக்கு வெள்ளை போடுற தோல் வெங்காயக்கிற தோல் எல்லாம் போட்டு வறுத்து போட்டு அரைப்பாங்கடா.
உண்டாப்பா சுண்டுறவங்க. ஓ ஓ வெங்காயத்தை தோல் போட அரைக்கிறது தெரியலடா எனக்கு. ஆனால் சுண்டுற கேள்விப்பட்டிருக்கேன் வெங்காயம்.
வெள்ளை போடுற தோல் எல்லாம் அரைக்கல, அதெல்லாம் வந்து இந்த கொச்சிக்காய் தூள் அரைப்பாங்க.
ஓ ஓ ஆ தெரியல.
அதுக்கு போடுறது போட்டு அந்த மணமாக வரும்டா.
ஆ
வெள்ளை போடுற தோல் வறுத்து போட்டு போடுவாங்க.
ஓகே, வெங்காயத்தை நல்லா கழுவியாச்சு. இந்த வழியாக கட் பண்ணி எடுப்போம். ஓகே,
ஓகே
பார்த்தீங்கன்னா ரெண்டு வெங்காயம் பண்ணியாச்சு. இப்போ இருக்கா பாருங்க சேனல், அப்படி அடுப்பை வந்து அப்படி கொதிக்குதுன்னு சொல்லி, கொதிக்குதா இல்லை என்ன செய்யுதுன்னு சொல்லி.
சூடு அடிக்கணும் பார்ப்போம். நல்லா நினைக்காது.
சூடாக இருக்கா?
ம் 5 பேர் போல என்னோட
ஆ இல்லை, அவங்க லேட்டாக வந்து அப்படின்னு மாதிரி.
இப்போ தான் மக்களை கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவிஞ்சிடும். வேணா எனக்கு ஓ தண்ணி வந்துட்டு மாடிவா, நாங்கள் அது வரைக்கும் பார்த்துருப்போம்.
தண்ணி பார்த்துட்டு கூட அவியட்டு.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அவியப்படு கண்ணேரம் வேணே.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகாக அவிஞ்சித்து.
அவிஞ்சு வராரு. தண்ணியை மாற்றிட்டு பார்த்தியா?
பார்த்தீங்களா மக்களே?
அவிஞ்சிட்டு.
ஓகே, வடியாக அவிஞ்சிட்டு. இப்போ தண்ணியை மதித்து நாங்கள் இப்போ ரெண்டாம் பாலோட போகிறோம். அதுக்குள்ளே ரெண்டாம் பாலையும் விட்டு குழம்ப கூட்ட போகிறோம். வாங்க ரெண்டாம் பாலை விடுவோம்.
ஓகே, இப்போ கொஞ்சம் காற்று.
சொன்னோம் அப்படி பிடிங்களா? கொஞ்சம் காற்று எடுத்து வரேன்.
ஓகே, அளவுக்கு கொஞ்சம் காற்று.
அளவுக்கு தேவையான கொச்சிக்காய் தூள்.
ஓகே, காண
ஓ, அளவுக்கு தேவையான கொச்சிக்காய் தூள். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம்.
நம்மளை கொதிச்சது அப்புறம் நம்ம உப்பு பார்ப்போம் கொஞ்சம் பார்ப்போம்.
உண்மையிலே ஓ உப்பு பார்த்தாச்சு, நமங்களே உப்பு போட்டிக்கோம். உண்மையிலே இன்றைய கறியை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அருமையான சமையல் வரப்போது. நாங்கள் வந்து இன்றைக்கு அவிச்சாகிருக்கோமே.
ம்
முதல்ல நான் சமைச்சதை விட டிஃப்ரெண்ட்டாக சமைச்சிக்கோம். அப்படியே கொஞ்சம் மூடிய பேணும்.
கொஞ்சம் கொஞ்சம் மசாலா பால் ஊற்றணும் ஜி.
ஓ
ஓகே.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கறி நல்லா கொதிச்சு வருது பாருங்க. வாவ், பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னு சொன்னால் பைத்தங்காய் கறி அழகாக கொதிச்சு வருது மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம தலைப்பால் விடுவோம். என்ன செய்யணும்?
ம்
தலைப்பால் விட்டு மூடினோம்னு சொன்னால் கறி சமைச்சதுக்கு சமந்தான். ஓகே, கொஞ்சம் பால் குடி உடனே வேணும்.
ம் அது பத்தும்.
அது பரவாயில்ல, கொஞ்சம் குழம்பு நல்லா இருக்கும் கறிக்கு. உண்மையிலே எங்களோட வீடியோ நிறைய பேர் பார்க்கிங்க. என்ன வேணும்?
ம்
கொமெண்ட் பண்ணுற விதம் குறைவாக கிடக்கு மக்களே. நல்லா கொமெண்ட் பண்ணுங்க. இடைக்கிடைக்கு சில சில ஆட்கள் என்ன இல்லை ஒரு மாதிரி கொமெண்ட்லாம் பண்ணுறீங்க மக்களே, கவலையாக கிடக்கு அதெல்லாம் பார்க்கும்போது. என்ன வேணும்? அந்த ஒரு ஆள் பண்ணியிருந்தாரு, உங்களோட சமையல் என்ன மாதிரிக்கிறா, குப்பையாக கிடக்குன்றாரு. அதெல்லாம் பார்க்க கவலையாக இருந்துச்சு. என்ன வேணும்?
இன்னைக்கு வந்து சாப்பிட்டு பாருங்க வந்து.
உண்மையிலே என்ன ஓ உண்மையிலே என்னண்டையா சொல்கிறேன், நாங்கள் வந்து கோர்ஸ் முடிச்சிட்டோ இல்லை பெரிய ஒரு செப்புகளை வேலை செய்யலை. நாங்கள் இப்போ தான் பழகி வாரம். என்ன வேணும்?
ம்
எங்களுக்கு இப்படி சொல்லாதீங்க, அதை கவலையாக கிடக்கு. சார் கொஞ்சம் உப்புடுண்டா.
என்ன விடணும் என்ன?
ஓ
ஏன்னா நம்ம கொஞ்சம் தானே ஓடணும் அவிக்கிறதுக்கு.
அப்படியே எங்களை அப்போ கொஞ்சம் எடுத்து வரேன்.
ஓகே.
இப்போ முடியுதுடாப்பா.
வாங்கணும் என்ன?
ம் காணுமா? ஓகே மாறணா. ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா மக்களே, கறியை மூடி விடுவோம். கறி வந்து இன்னும் கொஞ்சம் டைமில் வந்து கொதிச்சிரும். மேலே எங்கட கையால் சாப்பிடணும்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள், என்ன கறி வேணும் எப்படி சமைக்கணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கு எதுவும் சமைச்சு தருவோம். மறுது நிறைய மக்கள் மேலே நிறைய நிறைய கருத்துக்களும் சொல்கிறீங்க, தம்பி இதை கொஞ்சம் மாற்றுங்கடா, இதை கொஞ்சம் மாற்றுங்கடான்னு சொல்லி. உண்மையிலேயே கட்டாயம் நாங்கள் அதெல்லாம் மாற்றுறது ரெடியாக இருக்கோம்மா. என்னென்னு சொன்னால் எங்களுக்கு தெரியாது, நீங்கள் சொல்லித் தரணும். நாங்கள் வந்து இப்போ தான் பழகி கொண்டிருக்கோம், சின்ன படிக்கணும் என்ன வேணும். ஓகே வாங்க மூடுவோம் இதை. அமைஞ்சு தண்டா கொஞ்சம்.
ம் நல்லா அவிஞ்சிது, பார்த்தாலே விளங்குது பார்த்தியா?
ம்
கூலா எப்படி?
நம்ம சமைச்ச சொல்லி ஆகணும்.
ம் இன்னும் கொஞ்சம் கொதிச்சு வந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம்
பாலெல்லாம் சேரும் தானே.
ஓ
உண்மையிலே பயத்தங்காய் கறி எத்தனை பேருக்கு விருப்பம் பண்ணுறேன் வந்து கமெண்ட் பண்ணுங்க.
ம்
யார் யாருக்கெல்லாம் பயத்தங்காண்டா விருப்பம்?
உண்மையில தனியாக அந்த பைத்தம் பருப்பை தனியாக அவிச்சு வந்து சாப்பிடுவாங்க எல்லாம் தெரியுமா?
பைத்தம் பருப்பு.
அவிச்சு போட்டு அந்த கொச்சிக்காய் வெங்காயம் போட்டு தாளிச்சிடுவாங்க. சும்மா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் சாப்பிட்டு அனுபவம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. என்ன இப்போ நாங்கள் கறியை வந்து மூடி வைப்போம் மக்களே. கறி கொதிச்சு ரெடி ஆகல வீடியோ தொடரும். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கறி ரெடி ஆகிட்டு.
ஓகே, அழகா இப்போண்டா அழகா வத்தி கொதிச்சு வந்திக்கு பாத்தியா?
எப்படி ஜானு பாருங்க மக்களே, என்ன அழகா இருக்குன்னு சொல்லி.
பாத்தியா நல்லா வத்தி வந்திக்கு பாத்தியலா?
ம் எங்களுடைய பைத்தங்காய் கறி வேணும்னு சொன்னாக்கள் கமெண்ட் பண்ணுங்க.
நல்லா கூலாக வந்து அழகா வந்து பாத்தியா?
நானு உங்கள் கறி டேஸ்ட் பண்ணி பாருண்டா.
ம் தாங்க
எப்படி
அந்த மாதிரிடா நல்லா வத்திருக்கிறா குழம்பு. இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கதான் வேணும்.
உண்மையிலே மகளே, இன்றைக்கு ஒரு அருமையான சமையல். அதாவது என்னென்னு சொல்கிறேன், எங்களுடைய சமையலை நீங்கள் விரும்பி பாருங்க. அப்போ தான் நாங்கள் எப்படி சமைக்கிறோன்னு உங்களுக்கு விளங்கும். நிறைய பேர் நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு வீடியோ பார்த்து ஓடுறீங்கடாப்பா, என்ன சாப்பிட்றாப்பா நீங்கள் வீடியோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு சப்போர்ட் அமையும்.
சாப்பாடு வரைக்கும் எல்லாம் உங்களுக்காக தான் போடுறோம் நாங்கள்.
என்ன நாங்கள் அதானே தம்பியாக எவ்வளோ கஷ்டப்படுறோம் உங்களுக்காக கடந்து நீ
அநேகமாக நாங்கள் படுற கஷ்டத்தையும் போடுறோம், நாங்கள் படுற சந்தோஷத்தையும் போடுறோம்.
சந்தோஷம் பண்ணுறோம். நீங்கள் தான் மக்களே அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணும். என்னடா உங்களால் மட்டும்தான் முடியும். மலையானும் அப்படியே சொல்லிக்கொண்டு மக்களே, நாங்களும் இந்த அளவோட வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம்.
ம்
உண்மையிலே எங்களோட காணொலி பிடிச்சிருந்தா காணொலி பற்றிய பதிவுகளை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள்லாம் உடனுக்குடனே.
இதெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
இப்போ வாங்க வீடியோ முடிச்சுக்கொள்ளலாம்.
பாய்.
பாய்.